உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வராகும் தகுதி உள்ளதாகவும் தொண்டர்களும் ஆசைப்படுவதாகவும் முதல்வர் எது வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் எனவும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்தார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு thiruvallur நகராட்சி அலுவலக நுழைவாயிலில் டாக்டர் கலைஞரின் மார்பளவு வெண்கல சிலை திறப்பு விழாவானது மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையிலும் thiruvallur MLA VG Rajendran, Tiruttani MLA S Chandran, நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் R Gandhi ஆகியோர் கலைஞரின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் முதன்மை கல்வி அலுவலக உதவியாளர் பணி ஆணை மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கான பணி ஆணை வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அமைச்சர் கூறுகையில், நகராட்சிகளின் பதவிக்காலம் இன்னும் 2 ஆண்டு காலம் இருப்பதாகவும், அதனால் நகராட்சியோடு கிராமங்களை இணைப்பதற்கான IAS தலைமையிலான கமிட்டி அமைக்கப்பட்டு எந்த கிராமத்தை எந்த நகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்ற பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இந்த பணிகள் முடிவடைவதை பொறுத்து முதலமைச்சர் உள்ளாட்சி தேர்தலை அறிவிப்பார் என்றும், முதலமைச்சர் நினைத்தால் யாருக்கும் எப்போதும் எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அதுபோன்று உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சராகும் பதவி இருப்பதாகவும், எனவே அந்த பதவி அவருக்கு கொடுக்கலாம் என தொண்டர்களும் ஆசைப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
இங்கு பல்வேறு அரசு ஆணைகளை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த மக்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரோடு சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறுப்பினர், நம்முடைய செய்தியாளர் கேட்கிறார், உள்ளாட்சித்துறை தேர்தல் உடனடியாக நடத்தப்படுமா என்று கேட்டிருக்கிறார். அது அந்த அமைச்சர் ஒரு வாரத்துக்கு முன்பு, ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்பு திண்டுக்கல்ல சொல்லுகிற போது, ஊரக வளர்ச்சித்துறையின் அமைச்சர் சொல்லுகிற போது பல்வேறு ஊராட்சிகள் பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதாவது 1000 2000 வாக்குகளுக்கு அதிகமாக 5000 10,000 வாக்குகள் என்று பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. பிரித்து அதை உடனடியாக இந்த காலக்கெடுக்குள்ளாக ஜாதிவாரி மாதிரி அந்த முறைப்படி கம்யூனல் போடப்பட்டு அதற்கு பிறகு அந்த தேர்தல் நடைபெறும் என்று அவர் சொல்லியிருக்கிற அந்த செய்தி தான். தொடர்ந்து நகராட்சியை பொறுத்தளவு இன்னும் 2 ஆண்டு காலத்திற்கு அவருக்கு பதவி இருக்கிறது. எனவே ஊராட்சித்துறையினுடைய அந்த தேர்தல் அமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி இப்போது ஒரு கமிட்டி அமைக்கிருக்கிறோம். இப்ப thiruvallurஐ எடுத்துக்கொண்டால் thiruvallur அருகில் இருக்கின்ற கிராமங்கள் இந்த thiruvallur நகராட்சியோடு இணைக்கிறதுக்கு அது மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற 700க்கும் மேற்பட்ட கிராமங்களை நகராட்சியோடு பேரூராட்சியோடு அந்த ஊராட்சிகளை சேர்க்கக்கூடிய பணி, அதுக்கு ஒரு கமிட்டி அமைத்து எந்தெந்த பகுதியில் இணைக்க வேண்டும் என்பதை நம்முடைய IAS அதிகாரிகள் தலைமையில கமிட்டி அமைக்கப்பட்டு அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எனவே இன்றைக்கு கூட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 4 மாநகராட்சி அறிவித்தார், நேற்று அறிவித்திருக்கிறார்கள். 3 நகராட்சிகளையும் அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவிக்கின்ற போது அது அருகில் இருக்கிற ஊரில், இப்போ காக்கலூர் எடுத்துக்கொள்ளுங்கள், காக்கலூர் thiruvallur பக்கத்திலே காக்கலூருக்கு பூந்தமல்லி தொகுதியை சேர்ந்த தொகுதி. ஆனால் அது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார், அது கிட்டத்தட்ட 20,000 30,000 மக்கள் தொகை அது ஊராட்சியாக இருக்கிறது, அதை பேரூராட்சியாக நகராட்சியாக உயர்த்தப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டிருக்கிறார். அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே காலம் தாழ்த்த வேண்டும் என்றாலும் அரசுக்கு அல்ல, உரிய முறைப்படி நம் அணு முதலமைச்சர் அவர்கள் காலக்கெடுவை இந்த பணிகள்லாம் நடைபெறக்கூடிய காலத்தை தந்து தேர்தலை அறிவிப்பார்கள் முதலமைச்சர். அதான்
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வரும் 19ஆம் தேதி துணை முதலமைச்சராக பதவி ஏற்பார்னு பேசப்படுது. அது உங்களோட பார்வை என்ன இருக்கு? ஒரு மூத்த அமைச்சரா நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, அவர் இல்லைங்க, அது அவரு மாண்பு முதலமைச்சர் பார்த்து எது வேணாலும் யாருக்கு வேணாலும் எது வேணாலும் கொடுக்கலாம். அவருக்கு அந்த தகுதி இருக்கு. அதனால எல்லாரும் தொண்டர்கள்லாம் ஆசைப்படுறாங்க அவர் கொடுக்கணும்னு. அவர் கொடுத்தா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே.
thiruvallur நகராட்சி பில்டிங் கட்டுறதுக்கு எப்போ நிதி ஒதுக்கப்படும்?
அதுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த பணி
அமைச்சர், திருத்தணி எப்போ வந்து ஒரு நல்ல நகர்மன்ற கட்டடமா கட்டப்படும்?
கட்டுறோம்.
ஆதி காலத்தோட இன்னும்.
கிட்டத்தட்ட நேற்று கிட்டத்தட்ட பழைய ஏற்கனவே அந்த 3 ஆண்டு காலத்திலே புதிய கட்டிடங்கள், புதிய சந்தைகள், புதிய பேருந்து நிலையங்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருத்தணி கூட பேருந்து நிலையம் போதுதான் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வேலை நடந்து கொண்டு முடியும் தருவாயில் இருக்கிறது. எனவே புதிய கட்டிடம் தேவை என்று அவர்கள் சொன்னால் அதை பற்றி ஆராய்ந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதற்கும் கட்டடம் கொடுக்கும்.